மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா புயல் எச்சரிக்கை. நாளை 24 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சற்று முன்பு வானிலை ஆராய்ச்சி மையம் முக்கிய தகவல். ஸோ தமிழகத்தில் ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டத்தில் இடிமின்னலுடன் கூடிய தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை எதிரொலியாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக 24 மாவட்டங்களில் மிக கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான தகவல், 26 மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கும் இன்றும் நாளையும் அப்படிங்கிற மாதிரி சென்னை வானிலை மையம் தரப்பில் ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. தமிழகத்தில் தேனி, தென்காசி, நெல்லை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், நாகை, மயிலாடுதுறை, அதே மாதிரி திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் அலர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும்னு சொல்லி தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கு. ஸோ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட 26 மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த 26 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் மழை பரவல், மழை தீவிரம், அதே மாதிரி ஆங்காங்கே மழை பெய்து நீர் தேங்கி இருக்கும். ஸோ அந்தந்த மாவட்ட பள்ளிகளுக்கு உடனடியாக விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வந்து தமிழ்நாடு அரசு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு வந்து விடுமுறை கிடைச்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்தாங்க. அதே போல் தென்காசி மாவட்ட அறிவிப்பை தொடர்ந்து நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்திலையும் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்தாங்க. ஸோ இதே மாதிரி நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை அடித்து வெளுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி மழை அடித்து வெளுக்கும் பட்சத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை கொட்டிக்கின்றதோ அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் முன்கூட்டியே விடுமுறை வழங்கப்பட வேண்டும் சொல்லி கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது. அதை பேஸ் பண்ணி நாளைக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு மார்னிங் 6 o'clockலேருந்து 7:30க்குள்ளே அப்டேட் வந்துடும். இன்றைக்கி நைட்டே கூட வந்து பார்த்தோன்னா அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதான் அப்டேட். அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இதான் அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து ரெயின் அலர்ட் ரிட்டர்ன் அப்படி தொடர்ந்து வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar. Thank you.